தர்ஜினி பொது சிந்தனை இருப்பேன் தரலாம்.
உற்சாகமான உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு மணிக்கா இன்னைக்கு ஒரு சிவனுடைய கதை ஞாபகம் வந்துச்சு. எப்பவுமே இது சின்ன வயசுல கேட்டதுதான். நிறைய சிவன் கதை இருக்கும், நிறைய பலர் இந்த கதையும் அறிஞ்சிருக்கணும். அப்படி பல ஆயிரம் கதைகள் இருக்கும். அது மாதிரி ஒரு கதை தான் என்று, ஆமை பிடிப்பவர் மல்லாத்துவர் நாமது சொன்னால் பாவமதாமே என்பது பற்றி தான். இது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க.
ஆமை
ஆமை பிடிப்பவர் மல்லாத்துவர் நாம் அது சொன்னால் பாவமதாமே என்ற வரி கதை தான் இது. ஒரு மீனவர் ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வலையோட கடலுக்குள்ள போறார். அதை விற்று பணமாக்கி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேணும் என்று நம்பிக்கையோட செல்றார். அந்த நேரம் அந்த வலையில பெரிய ஒரு ஆமை அவருக்கு சிக்கிது. அதை கொண்டு வந்து பெரிய மகிழ்ச்சி படுறார். ஆனா அதை கொண்டு வந்து கரையில விட்டுட்டு அந்த வலையை பிடிச்ச வலையை சரி செய்யறதுக்காக எடுக்க போற அந்த ஆமை திருப்பவும் வந்து கடலுக்குள்ளேயே போயிடுது.
ஓடிட்டு ஓடிட்டு.
திருப்ப வாரர், அதுக்கு அதிகாலையில வந்தவர் திருப்ப வாரர் பிடிக்கிறார், கரைக்கு போகுது. அது காலையில வந்தவர் மதியமாகி மாலை நேரம் ஆகுது. அப்ப என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறதுக்கும் ஒரு களைச்சியே போயிடுறார்.
ம்.
காலை நேரத்துல வந்து அவர் மதியமானாலும் சாப்பிடாம தண்ணி வெண்ணி இல்லாம குடும்பம் அங்க கஷ்டப்படைக்க அதனை சிவபெருமானும் அதவியாரும் பார்த்து கொண்டு இருந்துச்சிடமா. சரி, இவருக்கு உதவுவோமே என்று சொல்லிட்டு சிவனே மீனவர் வேடம் போட்டு அங்க வந்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. சிவனே உச்சரித்த வார்த்தை தான் அது. ஆமை பிடிப்பவர் மல்லாத்துவர் நாம் அது சொன்னால் பவமதாமே என்று சொல்லிக்கொண்டு நடந்தே போனாராம் அவருக்கு பக்கத்தால்.
இல்லை, ஆமை பிடிப்பவர் கொஞ்சம் ஆறுதலாக சொல்லுங்க.
அப்பதான்
அது என்ன வார்த்தை அது?
ஆமை பிடிப்பவர், ஆமையை நாங்க பிடிச்சா மல்லாத்தவர், ஓடாம இருக்கு, கரையை நோக்கி ஓடாம இருக்கிறதுக்கு அதை புரட்டி போடுவோம்.
ஆ ரெண்டா
அப்பத்தான் இவருக்கு தென்படுது, ஓ ஆமையை நான் பிடிச்சிட்டேன், கரைக்கு ஓடாம ஓடாம இருக்கணும் என்று சொன்னா கடலுக்குள் பிரட்ட வேணும் என்றது சிவனே வந்து சொன்ன பிறகுதான் அவர் சிவன் அதை செய்து காட்டினார்.
மற்ற பக்கம் பிரட்டி இருக்கணும்.
அதை சொல்லி கொண்டு போய் நடந்து போனாராம். அப்பத்தான் அவர் பிடிச்ச ஓ அண்ணோட உடனே அவர் மல்லாத்துறார். ஆமையை பிடிச்சு மல்லாத்திட்டு உடனே போய்
ஆமை பிடித்தவர் மல்லாத்தவரா? மல்லாக்கு மல்லாத்துவர்.
மல்லாத்துவர்.
ஆ ஆ.
நான் அதை நாங்க சொன்னா பாவம் அதாமே என்று சொல்லிக்கொண்டு போகைதான் இவருக்கு அங்க புரியுது அந்த இது. அப்பத்தான் ஓ இன்னித்தான் சரி என்று சொல்லிட்டு அவர் விரட்டிட்டு அந்த ஆமையை விற்று பெரிய பணக்காரனாகிறார். அந்த மாதிரியும் பெரிய திருப்தி அந்த குடும்பத்திலையும் கிடைக்கிறது அந்த சிவன் செய்த உதவியினால். அது மாதிரி அவர் எடுத்திருக்கிறார் முயற்சி. அதிகாலையிலே வெளிக்கிறார், வெளியோட போற பெரிய ஒரு விஷயம் கிடையாது.
அப்போ முயலாமை தானே என்ன அது? முயலாத ஆமை, முயலாமை.
முயற்சி எடுத்திருக்கிறார், அவருக்கு முற்றுப்பெற வைக்கவும் தெரியவில்லை.
இல்லை இல்லை, அவர் இல்லை, ஆமையை சொல்கிறேன். இப்போ மற்றதெல்லாம் கொஞ்சம் ஓடிடும் எப்படி நீங்கள் புரட்டி போட்டாலும். ஆனால் நண்டு ஓடுமா புரட்டி போட்டா?
நண்டு போனாதான் இருக்குமா?
அது தெரியாது, அது தெரியாது. ஆனா ஆமை வந்து அப்படியே பிரட்டி போட்டா அந்த கல்லுத்தானே வணிக, அது வந்து பிரட்டி போட்டா ஓடாது ஓடாது, கரைக்கு போகாது. இல்லைன்னா அப்படியே மூந்து வந்து போயிடும் கடலை நோக்கி. அது மாதிரி எங்கட முயற்சி இருந்தா நிச்சயம் எங்களுக்கு அது நிறைவு. ஏதோ ஒரு விடத்துல இறைவனே உதவி செய்வார் என்பது பல கதை, சிவனுடைய கதை அதில் இதில் ஒன்று. மிக்க நன்றி உங்களுக்கு இந்த கதையை சொன்னது. எனக்கு ஞாபகத்துல சின்ன வயசுல என்னுடைய அம்மம்மா சொல்ல நான் இந்த கதை கேட்டிருக்கிறேன்.
நன்றி.
இந்த வரிகளை நல்லா பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி.